துணை குரு அடி போற்றி நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பாத்தொர்ச்சியா பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்திங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஏதோ ஒரு தொழில் வேலை அப்படிங்கிறது பயணத்தில் தொடர்ச்சியாக தொன்றுதொட்டு பயணம் செய்யக்கூடியவங்க பேச்சாற்றல் உடையவர்கள் சொல்வன்மை உடையவர்கள் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடியவர்கள் பொறுமை நிதானமாக பேசக்கூடியவர்கள் அன்பு பாராட்டக்கூடியவர்கள் அரசியல் பங்களிப்பு செலுத்தக்கூடியவர்களாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல வீண் விரைச்செலவுகள் கொஞ்சம் குறையும் ஏகப்பட்ட விரைச்செலவுகள் பண்ணியாச்சு இந்த மாதம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் விரையச் செலவுகள் குறையும் அதுக்கப்புறம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது அஷ்ட அஷ்டமச்சனி நடக்குது கவனமாக வச்சுக்கோங்க வாகனம் சார்ந்த விஷயங்கள் அதே போல் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க சூப்பராக இருக்கும் சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது இப்ப ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா கேதுவின் பிடியில் ராசியிலே கேது பகவான் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை அவ்வளவு சிறப்பு இல்லை சிம்ம ராசி அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா ராசியில் கேது பகவான் அமர்ந்தால் என்ன நடக்கும்னா அடிக்கடி மனம் சார்ந்த தடுமாற்றம் குழப்பம் அப்படிங்கிறது ஏடுபடும் இப்போ ராசிநாதனும் சேர்ந்து நல்லா ஆட்சி பலம் பெற்று வந்து ரெண்டு பேரும் ஒன்றா அமர்ந்துட்டாச்சு அப்போ என்ன நடக்குது புத்திக்காரகன் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புத்தி தடுமாற்றம் மனத்தடுமாற்றம் எடுக்கின்ற முடிவுகள் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை முடிவுகள் அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு நிலையற்ற ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது அப்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகளும் நடக்கும் ஏன்னா ஜெயநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எடுத்த காரியங்கள் தொட்ட காரியங்கள் துளங்கும் எடுத்த முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மையும் உருவா இருப்பினும் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது நாம் குடும்பக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார் எவ்வளவு நாள் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை அங்கே தான் இருப்பான் சூரியன் பதினேழாம் தேதி வரை அங்கே தான் இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சில முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடம் டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் சில முடிவுகளை எடுக்கணும் அப்படி குழப்பமாக இருக்குன்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது சில விஷயங்களை தள்ளி போட்டு முடிவெடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும் அடுத்து அஷ்டமச்சனி பாதிப்பில் நம்ம இருக்கிறோம் கவனம் தேவை சிம்மராசி அன்பர்களுக்கு கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எங்கே வருது அஷ்டமச்சனி சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார் ஒரு புள்ளிஞ்சு கசக்கி எடுத்துருவார் எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா இறத்தொட்டாலும் ஒரே அலைச்சலாக இருக்கும் நினச்ச காரியம் உடனே நடக்காது நம்ம ஒரு வேலை விஷயமாக ஒருத்தரை சந்திக்க போவோம் அவர் ஊர்லேயே இருக்க மாட்டார் ஒருத்தர் நம்மளை பத்து மணிக்கு சந்திக்கிறேன்னு அவரே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பார் போய் பார்க்கலான்னு போனால் அவருக்கு ஏதாவது வேறு வேலை வந்திருக்கும் போயிருப்பார் நீங்கள் ஒரு பேப்பர் ஒரு விஷயமோ அரசு சார்ந்த அலுவலகங்களோ போவீங்க இன்றைக்கி தான் எல்லா வேலையும் நல்லா நடக்கும் சொல்லியிருப்பாங்க போனால் அன்னைக்கு உங்களுக்கு அந்த அமைப்பே இருக்காது போல் வண்டி வாகன அலைச்சல் ஏற்படும் ஆமாம் நீண்ட தூரம் பயணம் சார்ந்த அலைச்சல் ஏற்படும் லாங் டிராவல் போவீங்க வேலைக்காக தொழிலுக்காக சில விஷயங்களுக்காக போவீங்க ஒருத்தரை பார்த்து இன்றைக்கான ஒரு ஒப்பந்தத்தை பண்ணிடுவோம் ஒரு வேலை சார்ந்த விஷயத்தை பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு போவீங்க ஆனால் அதற்கான வாய்ப்புகள் எங்கே இருக்காது சூழ்நிலையில் பெருவெறிவிதமான விதமான மாற்றங்கள் இருக்கும் அப்போ அழைச்சல் திருச்சலை கொடுக்கும் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நஞ்சு அப்படி ஒரு வேலையை செய்கிற மாதிரி இதே காலகட்டத்தில் கேது பகவானுக்கு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார் அப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு சிக்கலாக இருக்குது ஒன்று வேலை சார்ந்த தொழில் சார்ந்த அமைப்புகளும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலாக இருக்குது டென்ஷனை கொடுக்குது இன்னொரு பக்கம் நம்ம ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உடல் ஆரோக்கியம் சார்ந்த அமைப்புகள் மனம் ஆரோக்கியம் சார்ந்த அமைப்புகளையும் குழப்பத்தை கொடுக்குது உடல் மனம் சார்ந்த இரண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இயக்கங்களில் தடுமாற்றம் ஏற்படுது அப்போ என்ன தான் செய்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துருச்சு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபத்தி அமைப்பு யோகமான தசாபத்தி அமைப்புகள் நடக்குதுன்னா இதை பற்றிலாம் கவலை வேண்டியதில்லை இல்லை பிறப்பு ஜாதகத்துலேயும் கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்போ வழிபாடுகள் சார்ந்த அமைப்புகள் மூலமாக எடுத்துக்கிறது யோகா மெடிடேஷன் போன்ற அமைப்புகள் எடுத்துக்கிறது அடிக்கடி மௌன விரதங்கள் இருக்கிறது விரத நிலைகளை கடைபிடிக்கிறது ஆமாம் நிலையான ஒரு மனநிலையில் இருக்க இருக்க பழகிக்கிறது ஆமாம் தடுமாற்றத்துக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறது புது முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது ஆமாம் பெரு முதலீடு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது ஆமாம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய அமைப்பு இருக்குது அடுத்து சிம்மராசிக்கு வேறு என்ன நல்லதே நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்னன்னா முயற்சிகள் நிறைய முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சு போச்சு இல்லையா இந்த காலகட்டத்தில் இனிமேல் எடுக்கிற முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் ஏன்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்து குறுபார்வையோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்போவோ எடுத்த முயற்சிகளுக்கு பலன் இப்போ நீங்கள் அனுபவிக்கலாம் அது சார்ந்த தொடர்புகள் பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அப்போ தொழில் வேலை சார்ந்த அமைப்புகள் நல்ல முயற்சி கொடுக்கும் இளைய சகோதர உறவுகள் ஒற்றுமை அதிகரிக்கும் ஒற்றுமை அதிகரிக்கும் இப்போ என்ன முஸ்கி முக்கியமான விஷயம்னா சிம்மராசியை பொறுத்த வகையில் பேச்சில் கவனம் தேவை ஃபஸ்ட்டு அடுத்து இருக்கிற சூழ்நிலைகளை அப்படியே ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் கண்டும் காணாமையும் பொறுமையாகவும் நிதானமும் போகணும் எடுத்தோம்னா நம்ம மனசு கெட்டு போயிரும் நமக்கு குழப்பமும் அதிகரிச்சிடும் ஆமாம் வேலை பொழப்பு தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் தடுமாற்றத்தை ஏற்படுத்திப்போம் அப்போ கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது அதே நேரத்தில் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவன் பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது திடீர் திடீர்னு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீக புண்ணியத்தின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் அது உங்களை தேடி வந்து நல்லபடியாக நடக்கும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள் குழந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும் பெருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆசைகள் கனவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையும் மிதானமாக செயல்படுங்க வாழ்க்கை ரொம்ப அளவமாக இருக்கும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்க செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அடுத்து முதியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதியவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் வயது மூத்தவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் பெரிய இந்த விஷயங்கள் இப்போ சொன்ன விஷயங்களாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும் மற்றபடி புது முயற்சிகள் புது புதுமையாக எதையும் செய்யணுங்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது நல்லது அவசரம் வேண்டாம் அடுத்து பாருங்கள் வேறு என்ன குடும்ப பெண்மணிகள் பெண்மணிகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பரவாயில்ல இதுவரை இருந்த பிரச்சனையை ப்ரெஷருக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அதாவது செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆமாம் எல்லாத்தையும் சமாளிக்கும் அப்பா அப்போ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு எப்பா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற பெருமிச்சு விடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேறு சிறப்பான செய்திகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் அவங்களுக்கு கொடுக்குது திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் ப பொறுமையாக செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா ராசியிலே கேது ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய பேராசையை கொடுத்து பெரிய பிரம்மாண்டமான சிந்தனையை கொடுத்து கிடைச்சியில் பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் தள்ளக்கூடிய தன்மையை கொடுத்துரும் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து நிதானமாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து பாருங்கள் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தர்ம காரியங்கள் கோழிய கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது நல்ல விஷயம் இன்னொன்று அடிக்கடி விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்து பூரம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வருகின்ற பதினாலாம் பதினான்காம் தேதிக்கு பார்த்து பிறகு பார்த்தோம்னாக்க வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு வேலைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு எடுத்த முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறு சிறு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் இதே காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது ஆமா ஆனா எப்படி சுத்தினாலும் அந்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த எப்படியாப்பட்ட விஷயத்தையும் சமாளிச்சிருவீங்க மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்தக்கூடிய தன்மை உங்களை அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால எது எப்போ எவ்வளோ பெரிய சிக்கலான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய தன்மையும் மனு ஆற்றலும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு ஆனால் இருந்தாலும் பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் வர்றது வரவுக்கேற்ற செலவு இல்லைனா வரவுக்கு அதிகமான செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சந்திக்கிறது மாதிரி இருக்கும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை கடந்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாத காலங்கள் கடந்தாச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நல்லாயிருக்கு நல்ல மாற்றத்தோடு இருக்குது அடுத்து பாருங்க உத்திரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அரசு காரியங்கள் அரசு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வருமானம் சார்ந்த அரசு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதே போல் அதிகப்படியான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் புது புது விஷயங்களில் ஈடுபடுறது அரசு காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துங்கள் அரசு துறைகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க அரசியல் துறைகளில் இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் பொறுமையும் நிதானமுமாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகேங்களா கிட்டத்தட்ட ஓவராலாக இப்படிப்பட்ட பலன்களோடு அமைஞ்சிருக்கு உங்களுடைய ராசி நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்